விருச்சிக ராசி அன்பர்களுக்கு february மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைவுகளும் அதனுடைய பலன்களும் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்க போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு february மாதத்தில் மாறக்கூடிய கிரகங்கள் இரண்டு மட்டுமே. அதுவும் உங்களுக்கு லாபஸ்தானாதிபதியாகப்பட்ட அஷ்டமஸ்தானாதிபதியாகப்பட்ட புதன் பகவான் உங்களுடைய ராசியின் மூன்றாம் வீடாகப்பட்ட மகரத்தில் இருந்து அவர் பெயர்ச்சியாகி 11ஆம் தேதி கும்பத்திற்கு போவார். அது வரைக்கும் அதே இடத்துல தான் இருக்க போறார். அடுத்தது பாத்தீங்கன்னா சூரிய பகவான் 12ஆம் தேதி பெயர்ச்சியாகி மகரத்தில் இருந்து கும்பத்திற்கு போவார். அப்போ இந்த கிரக அமைவுகள் உங்களுக்கு வந்து மற்ற வருடக்கோள்களும் பிளஸ் சுக்கிரனும் ராகுவும் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில சுக்கிரன் உச்சம் பெறுவது மிகச்சிறந்த அமைவு. அதுலயும் ராகு பகவான் அதே வீட்டில தான் இருக்க போற. லாபஸ்தானத்துல கேது பகவான், ஏழில் குரு, அவர் வக்கர நிபர்த்தி அடைஞ்சு இப்ப இயல்பு நிலையில நின்னு உங்க ராசியை டைரக்டா பாக்குறார். அப்போ இந்த நிலை எப்படி இருக்கும் அப்படின்றத பாத்தீங்கன்னா இதுல ஹைலைட் உங்களுக்கு ஏழாம் பாவாதிபதி, அதாவது சுக்கிர பகவான், அந்த சுக்கிரன் ஐந்தில் உச்சமடைவது மிகச்சிறந்த அமைவு. அப்போ உங்களுடைய கிளைண்ட் மட்டும் அல்லாம, உங்க லைஃப் பார்ட்னர் மட்டும் அல்லாம உங்களுடைய பிசினஸ் பார்ட்னர், வரவு செலவு குடுக்கல் வாங்கல், இது எல்லாமே கடந்த காலகட்டங்களில் இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்துல பாதிக்கப்பட்டுட்டீங்க. உண்மையை சொல்லணும்னா குடுக்கல் வாங்கலில் பாதிக்கப்பட்டவங்க ரொம்ப அதிகம். உங்களை மாதிரி பர்ஃபெக்ட் மேனேஜ்மெண்ட் யாருமே இல்லை. உங்களை மாதிரி இன்னைக்கு பாதிக்கப்பட்டு நிற்கக்கூடியவங்களும் யாரும் இல்லைன்ற அளவுக்கு வரவு செலவுல கரெக்டா இருப்பீங்க. வாங்கினா கொடுத்துடணும், அவங்க கேட்கறாங்களோ இல்லையோ, இருக்கோ இல்லையோ. அதுவும் விருச்சிக ராசி என்பவர்கள் பெண்கள் இருக்காங்க பாருங்க, கணவர்கிட்ட அந்த கொடுக்கக்கூடிய பணம் இருக்கோ இல்லையோ, வேற எதுக்காவது வச்சிருந்தாலும் சரி டக்குன்னு எடுத்து அவங்களுக்கு கொடுத்துடணும். ஏன்னா நம்ம சொன்னதைப்படி சொன்ன விதத்துல அதை நடந்துக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க உழைப்பாளிகள், கடின உழைப்பாளிகள். சாப்பிட்றாங்களோ இல்லையோ குடும்பத்துக்காக உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. சிலரெல்லாம் மதியம் 2 மணிக்கு தான் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு உழைப்பாளிகளா இருப்பாங்க. பிள்ளைகள் பிளஸ் கணவன் சார்ந்த அவங்களுடைய நலனை கருதியே அவங்களுடைய வாழ்க்கை இருக்கும். இவங்களுடைய ஆரோக்கியமோ இவங்களை சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு என்ன வேணுன்றதை பத்தியே அவங்களுக்கு ஞாபகம் இருக்காது. பெரிய லெவல்ல ஆசைகள் இருக்காது. ஆனா அந்தஸ்து கௌரவத்தோட வாழணுன்ற எண்ணம் எப்பவுமே இருக்கும். தன்னால முடிஞ்ச வரைக்கும் மத்தவங்களுக்கு நல்லதை செய்யணும்னு நினைப்பாங்க. எதுலையுமே மத்தவங்க இறங்கி செய்யக்கூடிய வேலையோட ஒரு படி தன் வேலை அந்த இடத்துல அதிகமா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்து வாழ்க்கையில மேல வந்தவங்க விருச்சிக ராசி என்பவர்களா தான் இருப்பாங்க. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா ஒண்ணு இளம் வயதிலேயே இவங்களுக்கு திருமணம் ஆயிடும், இல்லைன்னா அந்த ஸ்டேஜ் விட்டா ரொம்ப லேட் ஆயிடும். இதுதான் இந்த விருச்சிக ராசிக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயமே. பட் இந்த பிரச்சனை இங்க என்னன்னா, விருச்சிக ராசின்றது எப்படின்னா வெளிப்படை, உண்மையான கேரக்டர், ஓப்பன் டைப், நேர்மை, இது உங்களுக்குள்ள இருக்கும். பட் கடந்த காலகட்டங்களில் இதுவே உங்களுடைய பிரச்சனையா மாறிடுச்சுங்க. நிறைய இடத்துல நல்லது செய்ய போய் பாவின்ற பட்டத்தை கட்டிட்டு நிற்கக்கூடிய நிலைமை. நீங்க பாட்டு உங்க வேலையை பார்த்துட்டு இருப்பீங்க, உங்களை வந்து இது எனக்காக செய், எனக்காக பண்ணு, இது என்ன ஆனாலும் பரவாயில்லைன்ட்டு வேலண்டடா வந்து இறங்கி நீங்க எங்கேயோ கொடுக்க வேண்டிய சில விஷயங்கள் இவங்களுக்கு கொடுத்து கடைசியில நான் பாதிக்கப்பட்ட அவங்களுடைய திறமையற்ற செயல்களால அதுல நஷ்டங்கள் அடைஞ்சாலும் அதற்கு காரணம் நீங்க தான் உங்க மேல பழி எடுத்து போடக்கூடிய அளவுக்கு சில பாதிப்புகளை கடந்து வந்திருப்பீங்க. வெளியே விருச்சிக ராசி என்ப பெண்கள் வாழ்க்கையிலேயே நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டீங்க, நிறைய மன உளைச்சல் அடைஞ்சிட்டீங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கு ஆப்போசிட்டா இருந்தா அதை விட ஒரு வலி வேதனை ஏதாவது ஒண்ணு இருக்கா? பெற்றவங்க கூட தனக்கு உதவக்கூடிய மனப்பான்மை இருந்தும் கூட அவங்களாலையும் உதவ முடியாத நிலைமைக்கெல்லாம் ஆளா இருந்திருப்பீங்க. ஆண்கள் வாழ்க்கையில வேலையை விட்டுட்டு தவிச்சவங்க, இன்னும் ஒரு மாசம் தான் உங்களுக்கு வேலை டைம், வேற வேலையை பார்த்துக்குங்கன்னு சொல்லி அடுத்த கமிட்மெண்ட்டை தேடி அலைஞ்சிட்டு இருக்கும் போது தன்னுடைய ஒவ்வொரு மாதத்துல இவ்வளவு தேவை, இது எல்லாத்தையும் இதை வச்சுதான் மேனேஜ்மெண்ட் பண்ணணும், ஆனா இங்க எதையும் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியாத நிலைமைக்கு ஆளா என்னன்னா எப்படி இருக்கும். இப்படி நிறைய இலக்குகளை கடந்து வந்த, பாதிப்புகளை கடந்து வந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில், அதுவும் இந்த வருடத்தில் ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் என்னன்னு பாத்தீங்கன்னா குரு வக்ர நிவர்த்தி. அது இதுக்கு முன்னாடியே ஆயிடுச்சு. இப்ப இந்த மாதம், இந்த february மாதம் உங்களுடைய ஹைலைட் என்னன்னா சுக்கிரன் உச்சம் அடைவது. அப்போ எந்த நட்புகளால நம்பி ஏமாந்தீங்களோ, யாரை நம்பி அவங்க தான் நம்ம லைஃப்னு நினைச்சு அவங்களால நம்பி அந்த நம்பிக்கையை நம்பி இறங்கின விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு பிளாக் ஆகி நின்னீங்களோ, நம்பி ஏமாறுறது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்களுக்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலை உருவானதோ, அது எல்லாமே இந்த ஏழாம் வீட்டிற்கு அதிபதி உச்சமடைஞ்ச இந்த காலகட்டங்களில் மீண்டும் சில விஷயங்கள் உங்களை தேடி வரும். அது உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும், உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும், பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் கிடைக்கும். உங்களுடைய கிளைண்ட், நீங்க ஒரு தொழில் இருக்கிறீங்க, உங்களுடைய கிளைண்டை திருப்திப்படுத்துவீங்க. நீங்க ஒரு வேலையில இருக்கிறீங்கன்னா அந்த கிளைண்டை திருப்திப்படுத்துவீங்க. அதுலயும் தொழில்ல நிறைய சரிவுகள் சந்திச்சு நஷ்டங்களை சந்திச்சு இன்னைக்கு கடன் சுமைகளை தாங்கி நிற்கக்கூடிய நிலையில இருக்கிற உங்களுக்கு எங்க அந்த வரவு செலவு குடுக்கல் வாங்கல் அந்த லிங்க், அந்த ஏழாம் சம்பந்தப்பட்ட இடம் உங்களுக்கு பாதிக்கப்பட்டதனால எங்க அது நமக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதோன்னு நினைச்சீங்கன்னா, இந்த நேரத்துல அந்த வரவு செலவு விஷயங்கள் ஒவ்வொரு நாள் படுத்த தூக்கம் இல்லாத அளவுக்கு எங்க உங்க அந்தஸ்து மரியாதை டிராப் ஆயிடும்னு நினைச்ச அந்த பாதிப்பை சரி செஞ்சிருவீங்க. ஏன் இது இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, ஐந்தாம் பாவாதிபதியும் எட்டாம் அதாவது ஏழாம் பாவாதியும் பரிமாற்ற யோகத்துல இருக்கிறாங்க.
சுக்கிரன் வீட்டில குருவும் குரு வீட்டில் சுக்கிரனும் அசுர குரு தேவ குருவனுடைய மாற்றங்கள் மாபெரும் மேன்மையை உருவாக்கிடும். லாபஸ்தானாதிபதி மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். சகாயம் கிடைக்கும், சப்போர்ட் கிடைக்கும். சம்பந்தமே இல்லாதவங்க எல்லாம் இந்த நேரத்தில் உங்களுக்கு கமிட்மெண்ட் ஆவாங்க. நினைச்சே பார்த்திருக்க மாட்டீங்க. அதுவும் கரெக்டா 11ஆம் தேதி வரைக்கும் சில திடீர் நட்புகள், திடீர் சொந்த பந்த உறவினர்கள் ரீதியில சில நல்ல விஷயங்கள் உங்களை வந்து அடையும். அது உங்க மனைவி சார்ந்த ரீதியிலையோ இல்ல கணவன் சார்ந்த விதத்திலேயோ ஏதோ ஒரு விதத்துல உங்க குடும்பத்துக்கு ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கும். வேலையிலே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் டிராப் ஆகி நின்று இருக்கும். உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க அதை அடைஞ்சிருப்பாங்க கடந்த காலகட்டங்களில். இப்போ அவங்களையே ஓவர்டேக் பண்ணக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகள் உங்களுக்கு அழகா அமையக்கூடிய தருணத்துல இப்ப நீங்க நிக்கிறீங்க. அதுலயும் வெளிநாடு முயற்சிகள் சக்சஸ் அளிக்கக்கூடிய நேரம். வெளிநாட்டில நீங்க இருக்கிறீங்கன்னா எப்பவுமே ஏழாம் பாவம் தொலைத்தொடர்பு, அதுவும் 5 ராகு வந்து பாத்தீங்கன்னா 5இல் நிற்கிறார். ராகுவுக்கு அந்த இடம் வந்து நல்ல இடமா இல்லைனாலும் அவர் சுக்கிரனோட இணைஞ்சதுனால சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கடமையில் இருக்கார். ஏன்னா கேது பகவான் 11இல் இருக்கார் இல்லையா? கேது உங்களுக்கு 11இல் இருக்கிறது ஹைலைட். அப்ப ஏதோ ஒரு விதத்துல எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை விட்டு மீண்டு வெளியில வந்துருவீங்க. குடும்பத்துல நிறைய சிக்கல்களை சந்திச்சீங்க. ஏன்னா குரு வக்ர நிலையில் இருந்தார் இல்லைங்களா? அப்பதானே இவர் உங்களுக்கு கணக்கெடுத்தா ஒரு 20 நாள் தான் ஆகுது அவர் குரு வக்ர நிவர்த்தி ஆகி. அந்த வக்ர நிவர்த்தி உங்களுக்கு ஒரு ஹைலைட், ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு ஹைலைட். எப்படின்னா குடும்பஸ்தானம், அந்த குடும்பஸ்தான ரீதியில நிறைய பாதிக்கப்பட்டுட்டீங்க. குடும்பமே சிலர் வாழ்க்கையில திருமணமாகி காரணமே இல்லாம டைவர்ஸ் ஆகக்கூடிய நிலைமை, பிரிஞ்சு வாழக்கூடிய நிலைமை, இன்னைக்கு வரைக்கும் என்ன தீர்வுன்னு தெரியல, அடுத்த கட்டத்துக்கு எப்படி மூவ் பண்றதுன்னு தெரியல, சேர்ந்து வாழ்றதுக்கு வழியே இல்லைன்ற ஒரு வேதனை. இந்த மனவேதனையிலிருந்து வெளியில வரணும், ஒரு மேன்மைகளை அடையணும்னு நினைக்கிறீங்க. பட் அதற்குண்டான தீர்வுகள் உங்களுக்கு கிடைக்கல. அதற்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா சில இந்த கிரகங்களுடைய சூழல் தான். அப்போ அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நீங்க ஒரே வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச முடியாத அளவுக்கெல்லாம் பாதிப்புகள் சந்திச்சுட்டு இருக்கீங்க. இந்த பாதிப்புகள் எல்லாம் உங்களுக்காக வந்தது இல்லை, அவங்களுக்காக உங்களுக்கு வந்தது இல்லை, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்காக வந்தது. ஆக இப்போ எந்த சூழல் எங்க ஃபர்ஸ்ட் பாதிப்புனா இந்த ராசிக்கு 5ஆம் பாவாதிபதி யார்? 1 7இல் நிற்கக்கூடிய குரு வக்ரம் அடைஞ்சது, 5இல் ராகு நிற்பது. அப்ப என்னன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் பிள்ளைகளுக்கு சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. பிள்ளைகளுடைய ரீதியில குறிப்பா நல்ல பிள்ளைகளா இருப்பாங்க, ஆனா அவர்களது சேர்க்கை சிநேகிதத்தினால செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலை, தேவையில்லாத சேர்க்கை சிநேகிதங்களால அவங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் மாறி அவங்களுடைய கல்வி படிப்பு வேலை சார்ந்த ரீதியில கவனம் இல்லாம தேவையில்லாத சில சிக்கல்களுக்கு ஆளாகி அதனால பேர் நம்பிக்கை நாணயம் கெடக்கூடிய ஒரு சூழல், கடன் சுமைகளுக்கு ஆளாகக்கூடிய நிலை, தன்னுடைய இலக்கு பறிபோகக்கூடிய அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சிருப்பாங்க. அவங்க உங்களுடைய பேச்சை மீறி வாழ்க்கை ரீதியில சில முடிவுகள் எடுக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாய் இருந்திருப்பாங்க. அப்போ இந்த நிலைகள் எல்லாத்திற்கும் காரணம் இந்த ஒரு சூழல் ஒரு புறம் இருந்தாலும் மறுபுறத்தில் மீண்டும் அவருக்கு ஒரு நல்ல ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமா இப்ப சுக்கிரன் அந்த இடத்துல வந்து பவர்ஃபுல்லா நின்னு குரு வக்ர நிவர்த்தி ஆனதுனால ஐந்தாம் பாவம் பலம் பெறுது. ஏழாம் பாவம் ஸ்ட்ராங் ஆகி குரு டைரக்டா உங்க ராசியை பார்க்கிறார். அதுலயும் அவர் பார்க்கிற இடத்த பாத்தீங்கன்னா உங்க லாபஸ்தானத்தையும் பார்த்துட்டாரு, உங்களுடைய மூன்றாம் வீட்டையும் பார்த்துட்டார். இதை விட வேற என்ன வேணும்? உங்க ராசியும் பார்த்துட்டார். அப்போ டோட்டலாவே இது பிரகாசமான ஒரு காலகட்டம். புதுசா தொழில் தொடங்கணும்னா இந்த நேரத்துல தொடங்குவீங்க. நிறைய பேர் தொடங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். நான் சாதாரண ஒரு வேலையில் இருக்கிறேன், எவ்வளவோ சம்பாதிக்கிறேன், என்னால மிச்சப்படுத்தி செலவுகள் தான் அதிகமாகுதே தவிர வளர்ச்சி அடைய முடியலன்னு நினைக்கக்கூடிய நிலைமை விருச்சிக ராசி என்பது நிறைய பேருக்கு. அதனால உங்களுக்கு திடீர்னு ஒரு நட்புகளால ஒரு பார்ட்னர்ஷிப்ல ஒரு தொழில் தொடங்கலாம், இல்ல நாம ஒரு சிறு குறு தொழிலை ஆரம்பிக்கலாம். இப்படி எதையாவது ஒண்ணு டச் பண்ணி அடுத்துக்கு அடுத்து போயிடுவீங்க. சிலருக்கு இடம் திடீர் நல்ல வாய்ப்புகளால நல்ல வேலைகள் அமையும். வெளிநாடு போய் கூட சிலருக்கு சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதனால முயற்சி எடுங்க, ஒரு நல்ல ரிசல்ட் அடைவீங்க. பிள்ளைகளுக்கு திருமண முயற்சிகள் எடுத்து மற்றவங்களுடைய பேச்சை கேட்டு சில விஷயங்களில் இறங்கி அதுலயும் சில சிக்கல்களை சந்திக்கக்கூடிய நிலைமை கடந்த காலகட்டங்களில் விருச்சிகராசி அன்பர்களுக்கு உண்டாயிருந்திருக்கும். கண்டிப்பா அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி செய்திருவீங்க. கடந்த காலகட்டங்களும் உங்க வாழ்க்கையிலேயே ஒரு மாய பிம்பம் மாதிரி சில விஷயங்களை நம்பி ஏமாறக்கூடிய ஒரு நிலை, குறிப்பா ஆன்லைன் சார்ந்த விஷயங்களில் நிறைய விஷயம், நிறைய சப்ஜெக்ட் நீங்க அதுல நம்பி நீங்க இறங்குறது இல்லாம மத்தவங்களையும் இறக்கி இன்னைக்கு அவங்க உங்க பிரச்சனை உங்க பணம் போனாலும் பரவாயில்லை, ஆனா மத்தவங்களுக்கு சேர்த்து பதில் சொல்லக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாகக்கூடிய ஒரு சூழல். இதனால சில நெருக்கடிகள், சொந்த பந்தங்கள் உங்களை தேவையில்லாத விமர்சனத்திற்கு ஆளாக்கி இந்த நிலை யாருக்குமே வரக்கூடாதுன்ற அளவுக்கு மன உளைச்சல். சிலரெல்லாம் இருக்கிற வீடு கஷ்டப்பட்டு உருவாக்கின சொத்தெல்லாம் வித்துட்டு வெளியில் வரக்கூடிய அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சாச்சு. போதும், இதற்கு மேல நீங்க நல்ல இலக்கு அடையக்கூடிய அருமையான கால அமைவுகள் உண்டாக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம் இந்த இடத்துல உருவாகுது. அதனால இந்த வருடம் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா இருக்கும். மூவ் பண்ணுங்க, சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை நீங்க உண்டாக்க போறீங்க. திருமண முயற்சிகள் எடுத்தீங்கன்னா 100% சக்சஸ் ஆகும். கடந்த காலகட்டங்களில் அதுலேயும் சில பிரச்சனைகள் குரு வக்ரத்துல இருந்ததுனால சந்திச்சீங்க. சிலருக்கெல்லாம் இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்ற அளவுக்கு கன்ஃபார்ம் ஆகி ரிஜெக்ட் ஆகியிருந்திருக்கும். இதனால ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. வரக்கூடிய தருணங்களில் நல்ல இலக்கை அடைய போறீங்க. அது மட்டுமல்ல, புத்திரபாகிய தடைகள் நீங்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். பாக்கியம் கிடைக்கும். ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் ஆனவங்களுக்கு மறுமணத்திற்கு உண்டான முயற்சி சக்சஸ்ஃபுல் ஆகும். ஏன்னா வாழ்க்கையில நிறைய பழிகள் உங்க மேல போட்டு அவங்களை நியாயப்படுத்த உங்களை பகடக்காயா பயன்படுத்தி நீங்க பாதிக்கப்பட்டீங்க. அந்த நிலையிலிருந்து மீண்டும் வெளியில வந்து சாதிப்பீங்க. மொத்தத்துல இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரியது. ஆரோக்கியத்துல ரொம்ப நாளா சில பிரச்சனைகள் இருக்கு, அது ஆட்டோமேட்டிக்காவே நீங்கக்கூடிய ஒரு தருணமா இது உங்களுக்கு அமையும். ஆக விருச்சக ராசி என்பர்களே, இந்த காலம் உங்களுக்குரிய காலம். முயற்சி பண்ணுங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள், குறிப்பா வீடு வாங்கக்கூடிய பாக்கியம், திருமண முயற்சிகளும் இதெல்லாம் சக்சஸ் அளிக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும்.